ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
அஹ், தொடர்ச்சியா அரசியல் சார்ந்த பல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். இன்றைய நிகழ்ச்சியில பேசுவதற்கான ஒரு கருப்பொருள் இருக்கு அப்படின்னா, இன்றைக்கு முதல்வருடைய பேட்டி ஒண்ணு வெளியாகி இருக்கு ஹிந்துஸ்தான் டைம்ஸ்லயும். அந்த பேட்டியை பார்க்க முடிந்தது. நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன்.
Okay sir. ஆஹ் அதுல பல விஷயங்கள் தொடர்பா பேசியிருக்காங்க. சமீபத்தில் நடந்த அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பா நிறைய விஷயங்கள் அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு முதல்ல அந்த பேட்டியை பார்த்தோம்னா கேட்க தோணியது என்ன அப்படின்னா, இந்த காலத்துல ஒரு Tamilnadu அரசினுடைய முதல்வராக அவர் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அதுக்கப்புறம் அதுல இடம்பெற்ற விஷயங்களுக்குள்ள போலாம். முதல்ல இந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அந்த பேட்டியிலேயே செய்தியாளர் கேட்கிற கேள்விகள்லையும் முதலமைச்சருடைய பதில்கள்லேயும் இதற்கான பதில் அடங்கி இருக்கிறதாக நினைக்கிறேன். இது இந்த சீசன் முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களிலேயே நாடாளுமன்றத்துல எங்களுடைய உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் மாநில சுயாட்சி பற்றியும் கூட்டாட்சி தொடர்பாகவும் பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராக ஆனதற்கு பிறகும் கூட நாங்க இங்க வந்து ராஜமன்னார் குழு போட்டிருக்கிறோம். இவ்வளவும் அதனுடைய அறிக்கையை மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் என்ற அவங்களுடைய அறிக்கையை பிரதமர் இந்திரா காந்தியிடம் கொண்டு கொடுத்திருக்கிறோம். அதற்கு பிறகும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து தான் எங்களுடைய அரசியலை நடத்தி இருக்கிறோம்.
ம்.
இவ்வளவும் கடந்த காலங்கள்ல நாங்க செய்திருக்கிறோம் தான். இதை இதை தாண்டியும் பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறோம்.
ம்.
ஆஹ் இருந்தாலும் இப்ப ஏன் முக்கியமானதுன்னா, ஒன்றியத்துல இப்போது இருக்கக்கூடிய அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த Modi தலைமையிலான அரசு, அதற்கு முன்னால மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது மாநில உரிமைகளை பற்றி பேசிய நரேந்திர Modi பிரதமரானதற்கு பிறகு மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிப்பதற்கும் ஒன்றியத்தில் அதிகாரத்தை குவித்து வைத்துக் கொள்வதற்கும் அவர் முயற்சி எடுக்கிறாரு.
ம்.
குறிப்பாக கல்வி, பினான்ஸ், நிதி, வரிப்பகிர்வு, அப்புறம் நிர்வாக அதிகாரங்கள் தொடர்பான விஷயங்கள் அப்படின்னு முக்கியமாக ஒரு நான்கைந்து ஏரியாக்கள்ல அவர்கள் அதிகாரத்தை குவித்து வைத்து மாநிலங்களை முடக்குவதற்கும் மாநில அதிக அதிகாரங்கள் இல்லாத ஒரு நகராட்சி போல மாநிலங்களை கொண்டு வருவதற்குமான வே நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறதுனால இப்போது எங்களுடைய குரலும் அதற்கு எதிர்வினையாக கடுமையாக இருக்கிறதுன்னு அந்த பேட்டிக்குள்ள அவர் சொல்றார்
ம். ம். சொல்றாரு. Yes sir.
சொல்றார் பேட்டிக்குள்ள அவர் சொல்றாருல, அதுதான் இன்றைய காலகட்டத்திற்கான முக்கியத்துவமும் அதுலதான் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அனைத்து அதிகாரங்களும் ஒன்றியத்தில் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில தொடக்கத்துல என்னென்ன சட்டங்கள் என்னென்ன அதிகாரங்களோடு இருந்ததோ அது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினா பத்தொன்பது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு படிப்படியாக சட்ட திருத்தங்கள் மூலம், அரசமைப்பு சட்ட திருத்தங்கள் மூலம் ஒரு பக்கம், அல்லது சட்ட திருத்தங்கள் மூலம் ஒரு பக்கம் அப்படின்னு அதிகாரத்தை ஒன்றியத்தின் பக்கம் குவித்துக் கொள்கின்ற ஒரு போக்கும் வளர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமையில
Okay sir. ம்.
Tamilnadu வந்து அதற்கான குரலை எழுப்புகிறது அப்படிங்கிறது தான் நமக்கு சாதாரணமாக புரியக்கூடிய விஷயம். அதே அரசியல் பார்வையை முதலமைச்சரும் முன்வைக்கிறார்.
ம்.
அதே சமயத்துல அவர் பிற மாநிலங்கள்ல இதே மாதிரி மாநிலங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு கடந்த காலங்களில் எடுக்கும் போது கூட, எடுத்துக்காட்டுக்கு இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு தலைமையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி கேரளால இருக்கும்போது அதை டிஸ்மிஸ் செய்ததுக்கு எதிராக Tamilnadu டிலிருந்து திமுக குரல் கொடுத்ததும் முக்கியமானது.
ம். கேரளத்துல வந்தபோது ம். ம்.
முன்னூத்தி எழுபது அரசமைப்பு சட்ட பிரிவு ரத்து செய்யப்பட்டு முடக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர் மாநில அந்தஸ்தை இழந்து யூனியன் பிரதேசமாக மாறும் போதும் அதற்கான குரலை Tamilnadu டிலிருந்து திமுக கொடுத்திருக்கிறது. இப்படி மாநிலங்களுடைய அதிகாரங்கள் குறைக்கப்படும் எல்லா இடங்கள்லையும், ஒன்றியம் அதிகாரத்தை குவித்துக் கொள்ளும் எல்லா இடங்கள்லையும் திமுக தனக்கு அதற்கு எதிரான குரலை முன்வைத்திருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார், முதலமைச்சர் சொல்றார் அந்த பேட்டியில. அதுதான் இன்றைய காலத்துக்கும் இந்த இந்த நேர்காணலுக்கான அவசியத்துக்கும் Tamilnadu நடத்தக்கூடிய கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகள்ல Tamilnadu முன்வைக்கக்கூடிய முழக்கங்களுக்கும் அது தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய விஷயங்கள்லையும் அதனுடைய முக்கியத்துவம் வெளிப்படுகிறது.
ம். அப்போ வந்து இப்போ தேசிய அரசியல்ல முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு கட்சியாக திமுக தன்னை உயர்த்திருக்கு அப்படின்னு இதை புரிஞ்சுக்கலாமா சார்?
தேசிய அரசியல்ல கடந்த காலத்திலேயும் கூட்டாட்சி தொடர்பான விஷயங்களை பேசுவதன் மூலமாக அல்லது அரசியல் ரீதியாக ஒன்றியத்தில் அப்போ அதிகாரத்தை குவித்துக் கொண்டிருந்த காங்கிரஸ், காங்கிரசுக்கு எதிரான முன்னணிகளை கட்டுவதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்த பங்களிப்பு தொடர்பாக அப்படின்னு பல்வேறு வகைகள்ல இந்திய தேசிய அரசியல்ல திமுகவினுடைய தலையீடு இருந்திருக்குது, கடந்த காலத்திலையும் இருந்திருக்குது.
ம். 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 ம்.
இப்போது பிற மாநிலங்கள்ல அதனுடைய அந்த மாதிரியான செயல்பாடு குறைந்து வருகின்ற ஒரு காலகட்டத்துல Tamilnadu டில இருந்து கேரளால இருந்து அந்த குரல்கள் அதிகமாக வருது.
ம்.
இதுல குறிப்பாக அனைத்து மட்டங்கள்லையும் அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போறதுல Tamilnadu முன்னணியில இருக்குது.
ம்.
கேரளா நீதிமன்றத்துக்கு போகுது, அல்லது கேரளாவுக்குள்ள அதனுடைய கட்சி கட்சி கேடர்ஸ் மக்கள் மத்தியில அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போகுது, அது சார்ந்த போராட்டங்களை நடத்துது, அது எல்லாமே கேரளாவுக்குள்ள நடக்குது.
ம். ம். ம்.
ஆனா அதை வந்து இந்திய தளத்துக்கு விரிவுபடுத்தி எடுத்துட்டு போற வேலையை திமுக வந்து ரொம்ப திறமையாக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். இப்ப இந்த சட்டம், சட்ட தளத்தில் போராட வேண்டியது ஒண்ணு, இன்னொன்னு அரசியல் தளத்துல போராட வேண்டியது. இந்த ரெண்டுமே அப்படி பிரிச்சு பார்க்கலாமா சார் அப்படின்னா?
ஆஹ் சட்ட சட்ட களத்துல நீ நீதிக்கான அரங்கத்துல சட்ட போராட்டத்தை முன்னெடுப்பது ஒரு பக்கம்.
ம்.
இப்படி யதார்த்தத்துல இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கு, நாம இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுகளையும் அதனுடைய நிர்வாக அமைப்பையும் நாம வேறு மாதிரி புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறித்து உங்களுக்கான சேவைகளை மாநிலங்கள்ல செய்ய விடாமல் ஒன்றிய அரசு தடுக்கிறது அப்படிங்கிற செய்தியை மக்களிடத்துல எடுத்துட்டு போறதாக இருக்கட்டும்.
ம்.
அதற்கு பிறகு இந்த மக்களிடத்துல எடுத்துட்டு போனதனுடைய தொடர்ச்சியாக அரசியல் களத்துல பிற அரசியல் கட்சிகளை, பிற மாநில முதலமைச்சர்களை, குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநில மாநிலங்களை, அந்த அதன் முதலமைச்சர்களை ஓர் அணியில திரட்டுவது, அதன் மூலமாக ஒரு அரசியல் அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுப்பது அப்படிங்கிற பல முனைகள்ல திமுக வந்து தன்னுடைய செயல்பாட்டை விரிவடைய செய்திருக்குது மு.க.ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு.
ம். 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 ம்.
படிப்படியாக அந்த தொடக்க காலத்திலேயே அவர் வந்து அந்த சிறகுகளை விரிக்கிற வேலையை செய்தாரு. ஆனா Tamilnadu ல பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ அதை வந்து ரொம்ப கேலி செய்தார்கள்.
ம்.
அதாவது இவருடைய குரல் வந்து கும்மிடி பூண்டி தாண்டிய கும்மிடி பூண்டியை தாண்டி கிடைக்கவே கேட்கவே கேட்காது, nobody will listen to him, யாருமே இவர் சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள்.
கேட்காது. ம்.
இவர் வந்து அதுக்கு ஒரு சமூக நீதிக்கான ஒரு குழுவுக்காக முயற்சி செய்யும் போது, ஆஹ் சமூக நீதிக்கான போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இப்படி கேலி செய்து கொண்டிருந்தது இங்கிருந்த பாரதிய ஜனதா கட்சி.
ம். ம். ம்.
ஆனா நடைமுறையில இப்போ சமூக நீதியினுடைய ஒரு வடிவமாக சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற முழக்கத்தை செயல்படுத்துவோம் அப்படின்னு இன்னைக்கு இங்கே கேலி பண்ணி சிரித்தவர்களுடைய, கேலி செய்து சிரித்தவர்களுடைய எஜமானர்கள், அகில இந்திய தலைவர்கள், அவங்க வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க சமூக நீதி செயல்பாட்டுக்கான ஒரு நடவடிக்கையை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ம்.
எப்ப செய்வாங்க, செய்ய செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதுக்கு பின்னால இருக்கு, அது வேற விஷயம். ஆனா இப்போது இல்ல, வெற்றினா அது அவர்கள் வந்து களம் தெரியாம இங்க இருக்கிறவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
அறிவிக்கப்பட்டதை வெற்றிங்கிறீங்க. ம்.
Tamilnadu க்கு இந்திய அரசியல்ல இருக்கக்கூடிய முக்கியமான பங்களிப்பை இல்லாது ஒழிக்கும் விதமாக அல்லது இழிவுபடுத்தும் விதமாக இங்க அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கடந்த காலத்துல பேசினாங்க, இப்போதும் பேசுகிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்.
அது அவங்களுடைய பார்வைகள் வந்து எவ்வளவு குறுகியது அல்லது தவறானதுங்கிறது அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தெரிவிக்குது.
ம். ஓகே. இப்போ நீங்க இது சொல்லும் போதுதான் இன்னொரு கேள்வி வந்தது சார். இதற்கு முன்பும் கூட நீங்க சொன்ன மாதிரி ராஜமன்னார் கமிட்டி ஆகட்டும், இன்னும் பல கமிட்டிகள் மூலமாக மாநில மத்திய மாநில உறவு குறித்து நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்பவும் அப்படி ஒரு நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக இப்ப இருக்கக்கூடிய அரசு என்பதும் முன்னெடுக்குது. அப்ப முந்தைய காலத்தை விடவும் இப்போ அது எந்த அளவு இம்பார்ட்டன்டான ஒன்னா மாறி இருக்கு. இன்னொன்னு, இப்போ அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மத்திய மாநில உறவு தொடர்பா ஆய்வு செய்யக்கூடிய இந்த நீதிபதியினுடைய குழு, அதுவும் கூட எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க பாக்குறீங்க?
இப்ப ராஜமன்னார் குழு Tamilnadu அரசு போட்டது, அவங்க கொடுத்தாங்க. இப்போ இப்போ அதே மாதிரி Tamilnadu அரசு வந்து ஆய்வு குழு ஒன்று போட்டிருக்கிறாங்க. Kurian Joseph Joseph Kurian நினைக்கிறேன், Joseph Joseph Kurian தலைமையில ஒரு மூவர் குழு, இரண்டு பேர் அவர் தலைமையில இன்னும் இரண்டு பேரு அவங்களுடைய மூவர் குழு வந்து போட்டிருக்கிறாங்க.
Joseph, yes yes sir. ம்.
இதே மாநில மத்திய மாநில அரசுகளுக்கு இடையில உண்டான உறவுகளை, அதிகார பகிர்வுகளை, நிதி பகிர்வுகளை, வரி பகிர்வுகளை, இப்போ பல்வேறு என்னென்ன துறைகள் எல்லாம் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் தீர்வுகள் என்ன அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து ஒரு ஆய்வறிக்கை வரணும். இடைக்கால அறிக்கை வந்து இருபத்தாறுக்கு முன்னாலேயும் அதற்கு பிறகு முழுமையான அறிக்கையையும் இறுதி அறிக்கையையும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குழு போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாநில அரசு போட்டதுனால ராஜமன்னார் குழுவும் குரியன் ஜோசப் அல்லது ஜோசப் குரியன் குழுவும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அதனால அப்படின்னு நினைக்கிறோம். இதற்கு இடையில வந்து சர்க்காரியா கமிஷன், பூஞ்சி கமிஷன் அப்படின்னு ஒன்றிய அரசு போட்ட குழுக்களும் இருக்குது.
ம். ம்.
அதனால அவர்களும் இதற்கான தீர்வுகள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எந்த ஒன்றிய அரசும் இந்த குழுக்களினுடைய பரிந்துரைகளை கருத்தில் கொள்ளவில்லை, அல்லது ஒரு சில விஷயங்களை அவங்களே செய்யறாங்க, முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான செய்தி.
ம். ம்.
மாறாக இந்த குழுக்களுக்கான தேவையை மீண்டும் மீண்டும் உருவாக்கும் விதத்துல ஒன்றிய அரசு அதிகாரத்தை மேலும் மேலும் தங்களிடத்தில் குவித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருக்குது.
ம். ம்.
கான்ஸ்டிடியூஷனல்லி, அரசமைப்பு சட்ட ரீதியாக மாநிலங்களின் ஒன்றியம் என்று India வை வரையறை செய்கின்ற கான்ஸ்டிடியூஷன் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், மாநிலங்களின் ஒன்றியம் India அப்படின்னு அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய நிலையில மாநிலங்களையே வந்து சட்டை செய்யாத, மாநிலங்களுடைய உரிமைகளையே மதிக்காத, மாநிலங்களுடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டை அந்த நாடு, நம்ம நாடு எப்படி கொண்டு போக முடியும், செயல்படுத்த முடியும்?
ம். ம்.
அந்த கேள்வியைத்தான் மீண்டும் மீண்டும் மாநிலங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன.
ம்.
இப்போது அந்த ஃபெடரல் இஷ்யூஸை, கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனையை
ம்.
திமுக வந்து தீவிரமாக முன்னெடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது எவ்வளவு தூரம் மக்களிடத்துல ஈடுபடும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வந்து எலக்டோரல் கேள்விகள்.
ம்.
நான் வந்து எலக்டோரலா திமுகவுக்கு அதுல வெற்றி கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிற ஆரூடங்களுக்குள்ளெல்லாம் போக விரும்பல.
ம்.
அதனால இது எல்லாமே திமுக பாஜக அல்லது திமுக காங்கிரஸ் அல்லது மாநில மாநில கட்சிகள் வர்சஸ் காங்கிரஸ் BJP அப்படிங்கிற கட்சி அரசியலை தாண்டி இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி செயல்படுகின்ற மாநிலங்கள் வர்சஸ் யூனியன் அப்படிங்கிற அடிப்படையில என்னென்ன சிக்கல்கள் இருக்கோ அது எல்லாம் மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வகையில என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாமே மாநிலங்களுக்கு எதிரான ஒன்றியத்தின் நடவடிக்கையாகத்தான் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
ஆக அப்படி ஹைலைட், ஆமா, யார் வந்தாலும் அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
யார் வந்து ம். ம்.
அதைத்தான் நாம கடந்த காலங்கள்ல அப்படித்தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம்.
ஆனா இன்றைக்கு வந்து திமுகவும் அதை பற்றி வேகமாக பேசுகின்ற காரணத்தினால திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னு எல்லாரும் குற்றம் சொல் குற்றம் சாட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
திமுகவும் இந்த இந்த நிலைப்பாட்டை தொடக்கத்திலிருந்து, கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து அல்லது அதற்கு முன்னால் திராவிடர் கழகம் என்று இருக்கும் காலத்திலிருந்து அவங்க இந்த மாதிரி இந்த மாநிலங்களுக்கான அதிகாரம் தொடர்பாக அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் கூடுதலாகவே கூட அவங்க கடந்த காலத்துல பேசியிருக்கிறாங்க.
இதுல ம்.
அந்த கூடுதலான கோரிக்கைகளை எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டுதான் இப்ப மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் அப்படிங்கிற நிலையில பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாற்றத்தையும் இந்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம். Okay sir. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி மற்ற மாநில முதல்வர்களோட, அதாவது பாஜக அல்லாத ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநில முதல்வர்களோடு சேர்ந்துகிட்டு இந்த பயணத்தை கொண்டு போறதுங்கிறது முக்கியமானது அப்படின்னு சொன்னீங்க. இந்த பேட்டியிலையுமே ஒரு கேள்வியாக அது முன்வைத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ அண்டை மாநிலங்களோடு சில பிரச்சனை நதிநீர் பிரச்சனைகள்ல சில முரண்பாடுகள் என்பது இருக்கு. அது வந்து இந்த அலையன்ஸை பாதிச்சிடாதா, அலையன்ஸ்னா இந்த இயக்கத்தை பாதிச்சிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க. Yes sir.
அந்த மாதிரியான உள் முரண்பாடுகள் கொஞ்சம் இருக்கலாம், மாநிலங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்.
அது எல்லாம் எப்போ பேசி தீர்க்க முடியும், எப்ப தீர்வு காண முடியும்? இவையெல்லாம் அதிகாரங்கள் நிறைந்த மாநிலங்களாக இருந்தா தானே நடக்கும்.
ம்.
அதற்கான எந்த அதிகாரமுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு எல்லா அதிகாரங்களையும் ஒத்திசைவு பட்டியலுக்குள்ள கொண்டு வந்துட்டு, அந்த ஒத்திசைவு பட்டியலில் எங்களுக்கும் அதுல ஒரு சே இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால எல்லாவற்றையும் தன்னிச்சையாக அவர்களே செயல்படுத்த தொடங்குகிறார்கள் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதனால இந்த அடிப்படையாக ஒன்றியத்தோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் அல்லது ஒன்றியம் எந்த மாதிரி மாநிலத்தை நடத்துகிறது அப்படிங்கிற இடத்துல வரக்கூடிய முரண்பாடுகள் இவையெல்லாம் பற்றி பேசும்போது காவேரிக்கு தண்ணீர் கொடுத்தியா,
ம். முல்லை பெரியாறு.
முல்லை பெரியாறு டேம கட்டினியா, உடைக்கிறியா கட்டுறியா அப்படின்னு சில சில அரசியல் கட்சிகளும் சில நபர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து பரந்த அளவுல மக்கள் மத்தியிலையும் எடுபடாது, அரசு தரப்புலையும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க.
ம். ம். ஓகே. இன்னொன்னு இந்த இது பார்க்கும்.
ஏன்னா அந்த
Yes sir.
அந்த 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 கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் நிறைந்த மாநிலங்களாக இருப்பதற்கே இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து முதல்ல வந்து ஒரு போராட்டத்தை நடத்தி வெல்ல வேண்டியது இருக்குது.
ம்.
அந்த வெற்றிக்கு பிறகுதான் இந்த வேலைகளையே செய்ய முடியும். அது வரைக்கும் மக்கள் பட்டினி கிடக்கிறதா அல்லது அது வரைக்கும் அந்த அச்சத்தோடு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்பாங்க.
ம்.
அது அந்த பிரச்சனைகள்லாம் என்னைக்கு தீர்வது அப்படின்னு கேட்கக்கூடும். தீர்வதுன்னா இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ளேயே இவங்க போய்கிட்டே தானே இருக்காங்க. அவ்வப்போது அது தொடர்பான சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
உச்சநீதிமன்றத்தின் மூலமாக ஒன்றிய அரசின் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய ஃபோரம் என்னென்னலாம் இருக்கோ அந்த ஃபோரங்களின் மூலமாக, அந்த மன்றங்களின் மூலமாக தலையீடு செய்வதும் கோரிக்கைகளை வைப்பதும் அதுல பாதி அளவுக்கு அல்லது முக்கால் அளவுக்கு வெற்றி பெற்று செயல்படுத்துவதுமாக மாநிலங்கள் மாறி மாறி அந்த வேலைகளையும் செய்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று எதிரானதாக நிறுத்துவதற்கு தான் இந்த க மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில கட்சிகளும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளின் சில மாநில கிளைகளும் முயற்சி செய்யுது.
ம்.
அது வெற்றி வெற்றி பெற முடியாது.
ம்.
தமிழ்நாட்டு மக்களிடத்துல, கேரளா மக்களிடத்துல, கர்நாடக மக்களிடத்துல அவர்களால வெற்றி பெற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு, இப்போ மொழி பிரச்சனையாகட்டும், இந்தி திணிப்பாகட்டும், கல்விக்கான நிதி விடுவிக்காம இருக்கிறது, பேரிடருக்கான நிதி விடுவிக்காம இருக்கிறது, இதெல்லாமே வந்து தென் மாநிலங்களை, குறிப்பா Tamilnadu, கேரளம், ஆஹ் கர்நாடகம் இந்த மாதிரியான மாநிலங்களை ஒன்றிணைக்கிறத, அதாவது ஒன்றிணைந்து ஒரு எதிர்ப்பு குரலை எழுப்பக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்ப இந்த ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து நார்த் விசஸ் சவுத் அப்படிங்கிற ஒரு டோனை கிரியேட் பண்ணுதா சார்?
அதாவது நார்த் வர்சஸ் சவுத் அப்படின்னு சவுத்ல இருந்து யாரும் அந்த குரலை எழுப்பல.
ம்.
ஆனால் சவுத் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிற காரணத்தினால, தெற்கு வந்து ஏற்கனவே வளர்ச்சி அடைந்த காரணத்தினால, நிர்வாக ரீதியான சரியான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் மக்களை உள்ளடக்கிய வளர்ச்சி மூலம் முன்னெடுத்து செல்வதன் காரணமாக தென் மாநிலங்கள் வளர்ந்த காரணத்தினால அமைப்பு ரீதியாகவே அவர்களுக்கான வரி பகிர்வுல ஒரு அநீதி, நிதி வழங்குவதில் அதி அநீதி போன்ற ஸ்ட்ரக்சரல் இன்ஜஸ்டிஸ் வந்து அதுக்குள்ள இருக்கு.
ம். ம்.
அதை உடனடியாக சரி செய்ய முடியாது. அது ஒரு நீண்ட கால போராட்டத்தின் மூலமாகத்தான் சரி செய்ய முடியும். ஆனா நீங்க சொன்ன அந்த மாதிரி பிரச்சனைகள் தாண்டி நீங்க குறிப்பிடாத இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை, சவுத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் தொகை அடிப்படையில
தொகுதி மறுசீரமைப்பு.
தொகுதிகளை தொகு தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து நிக்குது.
Yes yes sir. Yes yes.
அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததற்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பெயர்ல நடக்கக்கூடிய எந்த முயற்சியும் தென் மாநில மக்களுக்கு தங்களுடைய இந்திய நாடாளுமன்றத்துல அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைத்து விடும் அபாயம் நிறைந்ததாக இருக்கிறது.
ம். ம்.
அந்த அபாயத்தை இப்போதே சுட்டிக்காட்டி தென் மாநிலங்கள்லயே வேறு சில மாநிலங்கள், மேற்கு பஞ்சாப் அப்படின்னு ஒரிசா, அதுல அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல இழப்பு இருக்காது.
அந்த
ஒன்னு ரெண்டுன்னு தொகுதிகள் இழக்க நேரிடலாம். அதுவே அரசியல் பிரதிநிதித்துவம் குறை குறையக்கூடிய ஒரு நிலைதான் அது. ஆனா இங்க வந்து கேரளா, Tamilnadu போன்ற மாநிலங்கள் வந்து கடுமையான இழப்புக்கு உள்ளாக வேண்டியது இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மக்கள் தொகையை சீரியஸாக கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை உருவாக்கி அதை வந்து தீவிரமாக செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு அந்த அபாயம் வந்து பெரிய அபாயமாக தலைக்கு மேல தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளையும் முன்ன வச்சு Tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பக்கத்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு முயற்சியும் முக்கியமானதாக நடக்குது.
ம். Okay sir. இதுல ஒரு ஒரு இறுதியான கேள்வி சார். இப்போ வந்து இந்த பேட்டியில அவர் குறிப்பிட்டது வந்து இது தேர்தலுக்காக இந்த மாதிரியான கூட்டு இயக்கங்கள் நாங்க நடத்தல அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்ப தேர்தல் அரசியல்ல இந்த மாற்றங்கள் எதுவுமே, அதாவது இந்த விஷயங்கள் எதுவுமே பலன் கொடுக்கலன்னா அரசியல் மாற்றமும் பெரிய அளவு இருக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? தேர்தல் சில வேலைகள் செஞ்சாகணும்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல, அது ஒரு கூடவே வந்து இரண்டு இன்னொரு நேர்காணலும் இருக்குது, இன்னொரு ஆங்கில நாளிதழுக்கான நேர்காணலும் இருக்குது, இதுலயும் இருக்குது. இதுல எல்லா இடங்கள்லயுமே வந்து இப்படி தவறான முறையில நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆஹ் ஆளும் அதிகாரம் என்பது நிரந்தரமானது அல்ல. அரசியல் ரீதியாக அவர்கள் வந்து தோற்கடிக்கப்பட்டு இந்த அதிகாரத்தை அவர்கள் இழப்பதற்கான காலமும் விரைவில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துறார்.
ம். ம்.
அந்த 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 நிலை வருவதற்காக இவர் இந்த பிரச்சனைகளை எழுப்புகிறார் என்பது உண்மை அல்ல. இது எல்லாம் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை அரசு ரீதியாக நிர்வாக ரீதியாக அவர் செயல்படும் போது எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீதிமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் அரசியல் அரங்கத்திலையும் அவர் சில நடவடிக்கைகளை எடுத்து முன்னோக்கி நகர்த்துகிறார்.
ம்.
அது போன்ற பிரச்சனைகளை அதனுடைய விளைவாக பொலிட்டிக்கலா அவருக்கு அட்வான்டேஜ் உருவாகலாம்.
ம்.
அது உறுதியாக ஆகுமா ஆகாதான்னு சொல்ல முடியாது, உருவாகலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா அந்த வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் இந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து பேசவில்லை. ஏன்னா சில அரசியல் விமர்சகர்கள் அல்லது எதிர்கட்சிகள், இப்போது ஆளும் எதிர்கட்சிகள், இப்ப இப்ப எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாரும் வந்து இது எல்லாம் இல்லாத பிரச்சனையை முன்வைத்து ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு உணர்வை மாநிலத்தில் திமுக உருவாக்குகிறது அப்படின்னு ஒரு கதையை சொல்றாங்க.
ம். ம்.
அது வெறும் கதை தான். மக்களிடத்துல வேறு பிடிக்காத, மக்களால் நிராகரிக்கப்படுகின்ற என்டர்டெயின்மெண்ட் வேல்யூக்காக, பொழுதுபோக்குக்காக இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிற ஒரு கதையாகத்தான் அது இருக்கு.
ம். ம்.
இவையெல்லாம் இல்லாத பிரச்சனைகளை மு க ஸ்டாலின் பேசவில்லை, இருக்கின்ற பிரச்சனைகளை பேசுகிறார். அந்த மும்மொழி கொள்கை திணிப்பு அப்படிங்கிறது வரும்போது இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும் அப்படின்னு இவங்க பதில் சொல்லும் போது அதனுடைய முழுமையான விவரங்கள் வருவதற்கு முன்னால இதே இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சியின் கிளை நடத்தக்கூடியவர்கள்லாம் தேவையில்லாம மொழி பிரச்சனையை கையில எடுத்துடுறாங்க, இல்லாத ஹிந்தி திணிப்பை பேசுகிறார்கள், மும்மொழி கொள்கை வந்து நல்லதுதான் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதை யாரும் வலியுறுத்தல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒன்றிய அமைச்சர் என்ன சொன்னாருங்கிறத பார்த்தோம்.
ம்.
நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை என்றால் நாங்க உங்களுக்கு இந்த நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
மாட்டோம்.
இதே இது என்இபியை செயல்படுத்த சொல்லி ஒரு கேஸ் போட்டாங்கல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு, அதுல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? எந்த மாநிலத்தையும் உங்களுடைய கொள்கைகளை கடைபிடியுங்கள் என்று உத்தரவிட முடியாது, அது மாநிலங்கள் முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
முடியாது.
அப்போ அதற்கு என்ன பொருள்?
ம்.
அப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில பார்க்கும்போது என்இபியை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி தருவோம்னு சொல்றது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு புரிந்து கொள்வதற்கான ஒரு சூழல் இருக்குல்ல.
ம். அதுக்கு பேரலா இந்த போற சட்ட போராட்டமோ இல்ல அரசியல் கள போராட்டமோ அவசியமானதா இருக்கு.
அந்த
அதுல
அவசியமானதாக வருது வருது. இன்றைய நடைமுறை, ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடைமுறை, அவர்கள் செயல்படுத்துகின்ற விதம் எல்லா மாநிலங்களையும் எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்துவதற்கு தள்ளுகிறது.
ம்.
நீதிமன்ற போராட்டத்தை நடத்துவதற்கும், மக்கள் மத்தியில கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்கும், மக்களை அணிதிரட்டி வீதிகளில் போராட்டம் நடத்துவதற்கும், அரசியல் அரங்கத்துல பிற கட்சிகளோடு ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கும் ஆன தேவையை ஒன்றிய அரசினுடைய செயல்கள் உருவாக்குகின்றன. அந்த அடிப்படையில தான் Tamilnadu செயல்படுகிறது அப்படிங்கிற கருத்தை வந்து இரண்டு நேர்காணல்கள்லையுமே முதலமைச்சர் ரொம்ப தெளிவாக முன் வச்சிருக்கிறார்.
ம். நேயர்களும் இந்த வாய்ப்பு இருந்தா அந்த நேர்காணலை ஒரு முறை படிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் சார். மிக்க நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்திற்கும் உங்களுடைய நேரத்திற்கும். மீண்டும் நாளை ManithaManitha நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நன்றி ராம், வணக்கம்.